அது என்ன ம், என்று கேட்கிறது. அது என்ன? ஓகே, ஒரு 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 உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு நண்பரோட கையில் ஏதோ ஒன்று இருக்குது. ஓகே, அப்போ நீங்கள் அவங்க பார்த்து கேட்குறீங்க, அது என்ன என்று கேட்குறீங்க. ஓகே, இப்போ அதை வந்து நாங்கள் எப்படி ஃப்ரெஞ்சு கேட்கலாம்? ம் ஃப்ரெஞ்சில் வந்து அதை c'est quoi என்று கேட்கலாம். ம் c'est quoi, d'accord, c'est quoi. அதையே வந்து நாங்கள் கெஸ்கே பயன்படுத்தி qu'est-ce que c'est கேட்கலாம். ம் qu'est-ce que c'est அது வந்து அது என்ன என்றதை தான் குறிக்கும். ஓகே, voilà. அடுத்து நீங்கள் என்ன சாப்பிட விரும்புகிறீர்கள்? ம், நீங்கள் என்ன சாப்பிட விரும்புகிறீர்கள்? ஓகே, இப்போ இதை வந்து நாங்கள் எப்படி பிரெஞ்சில் கேட்கலாம் இந்த கேள்வியை? ஓகே, vous voulez manger quoi என்று கேட்கலாம். ம், vous voulez manger quoi? D'accord? இப்போ நான் சொன்னான் குவான்றதையும் பயன்படுத்தலாம், கெஸ்குன்றதையும் பயன்படுத்தலாம். ஓகே, இப்போ கெஸ்கு என்றதை பயன்படுத்தி நாங்கள் இதை எப்படி கேட்கலாம்? Qu'est-ce que vous voulez manger? Qu'est-ce que vous voulez manger? Okay, qu'est-ce que என்றால் என்ன என்ற அர்த்தம், vous என்றால் நீங்கள், voulez என்றால் விரும்புகிறீர்கள், manger என்றால் சாப்பிடுதல். ஓகே, அப்ப qu'est-ce que vous voulez manger? ம், நீங்கள் என்ன சாப்பிட விரும்புகிறீர்கள்? ஓகே, voilà. நீங்கள் quoi என்றதை நீங்கள் அதை தவிர்த்துட்டு இனி கெஸ்கு என்பதை நீங்கள் பயன்படுத்துங்கள் எப்பொழுதுமே. ஓகே, என்ன வசனமாக இருந்தாலும் சரி, குவா என்பதற்கு பதிலாக நீங்கள் கெஸ்கு என்றதை பயன்படுத்துங்கள்.